ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும், ஜோதிட சான்றோர்களுக்கும், மூத்தோர்களுக்கும், ஆசான்களுக்கும், குருமார்களுக்கும் மற்றும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் மாணவ மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜன் இனிய நற்காலை வணக்கங்கள். புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து பாடல்களும் கருத்துக்களும் என்ற வரிசையில் தொடர்ந்து பதிவுகளாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்று பாடல் எண் இருநூற்றி எழுபத்தி ஆறு, சுக்கிர திசையில் புதனார் புத்தி என்ற வரிசையில் இந்த பாடல் தகவல்களை தருகிறது. ஆமன்ற சுக்கிர திசை புதனார் புத்தி அன்புடைய மாதமது முப்பத்தி நாலு, நாமென்று அதன் பலனை நவிழ கேளு, நாடு நகர் உன்வசமே ஆகும் பாரு, தானென்ற தன்னரசு ஆண்டு நீயும் தரணிதனில் நீயும் ஒரு தவசியாவாய், போமென்ற பொன்முதலும் பூமி ஆண்டு பொங்கமுடன் தானிருந்து அரசு ஆழ்வார் என்று கூறியுள்ளார். பொதுவாகவே சுக்கிரனும் புதனும் ஒன்று சேரும் பொழுது ரம்மியமான வாழ்க்கை வாழ்வதற்கான அமைப்பை தந்துவிடுகிறது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான விஷயமாகும். இதில் ரிஷ ரிஷபலக்கணத்துக்காரர்களுக்கு இதில் சொல்லப்பட்ட தகவல் அப்படியே பொருந்துகிறது என்பது சந்தோஷமான விஷயம். இவர்களுக்கு லக்ன அதிபதி சுக்கிரன் ரெண்டு ஐந்துக்குரிய மிகப்பெரிய யோகாதிபதி. இந்த ரெண்டு ஐந்துக்குரியவர்களை தவிர மற்ற எந்த ஒரு ஸ்தானம், எந்த ஒரு பாவத்துக்குரிய கிரகமும் மிகப்பெரிய யோகத்தை தருவதில்லை தருவதில்லை என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இந்த செல்வம், செல்வாக்கு, உறவுகள், நாடு, நகரம், அரசு, ஆட்சி, பணம், கௌரவம், மரியாதை, வண்டி, வாகனம், போக்குவரத்து எல்லாவற்றையும் தந்துவிடுகிறது. இந்த ரிஷப லக்கணத்துக்காரர்களுக்கும் மிதுன லக்கணத்துக்காரர்களுக்கும் கன்னிய லக்கணத்துக்காரர்களுக்கும் துலா லக்கணத்துக்காரர்களுக்கும். மற்ற லக்கணங்களுக்கு சிலேக்கியமாக நடைமுறையில் ஒத்துப்போகவில்லை. குறிப்பாக இவர்களுக்கு பகை கிரகமான குருவினுடைய லக்கணங்களுக்கு பலமான பாதங்க பாதங்களையும் சங்கடங்களையும் தந்துவிடுகிறது. அதற்கு அடுத்து மேச விருச்சிக லக்கணத்துக்காரர்களுக்கு இந்த பலன் நடைமுறையில் ஒத்துப்போகவில்லை. ஆக காலபுருஷனுக்கு ரெண்டுக்குரியவனுடைய திசையும் ஏழுக்குரியவனுடைய புத்தியும் இந்த இரண்டு ஸ்தானங்களுக்கு லக்ன ராசியாக அமர்ந்தவர்களுக்கு இந்த சுக்கிர திசை புதன் புத்தி என்பது நல்ல யோகத்தை தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருக்கிறது. இதில் ஒரு சின்ன தகவல் என்னவென்றால், இவர்கள் யோகத்தை பெற வேண்டுமானால் அல்லது சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டுமானால் இந்த செல்வம் செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் கைகூட வேண்டுமென்றால் சொந்த ஊரை விட்டு அல்லது சொந்த மாநிலத்தை விட்டு வெளியில் சென்றவர்கள் மிகப்பெரிய யோகத்தை அடைகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் இருநூற்றி எழுபத்தி ஏழு. ஆளலாம் சுக்கிரனில் கேது புத்தி ஆகாத மாதம் அது ஈறு ஏழு ஆகும். வாழலாம் அதன் பலனை வகுத்துச் சொல்வேன். வளர் கொடியால் தான் சாவால் வான்பொருளும் போகும். தாழ்வான தன்னரசு ராச்சியங்கள் போகும். சம்பத்து தான் குறையும். தந்தை தாய் மரணம் கேளலாம் சத்துருவால் குடிக்கு கேடாகும். கோதையரும் தான் போவால் குடி கேடாமே என்று கூறியுள்ளார். இந்த சுக்கிர திசையில் புதன் புத்தி சார்ந்த நற்பலன்கள் அனைத்தும் கைவிட்டு போவதாக பாடலில் கூறியுள்ளார். இது ஒன்று அப்படி போய்விடுகிறது. அப்படி இல்லை என்றால் அந்த ஜாதகர் சுக்கிரன் கேது இணைந்து இருந்து அல்லது சுக்கிர திசையில் கேது புத்தியோ கேது திசையோ சுக்கிர புத்தியோ வரும்பொழுது சன்னியாசி சன்னியாசி ஆகிவிடுகிறார். அப்படி இல்லை என்றால் ஒரு சிறிய கோயிலை கட்டி அந்த கோயிலுக்கு பூசை புனஸ்காரங்கள் போன்ற செயல்களை செய்யும் ஒரு நல்ல மனிதனாக மாறிவிடுகிறார். இந்த அமைப்புள்ள சில மனிதர்களுடைய ஜாதகத்தை கவனித்திருக்கிறேன். அவர்கள் வாக்கு சொல்லும் குறி சொல்லும் அமைப்பில் உள்ள பூசாரிகளாக இருப்பதை நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, இதுவரையில் தசா புத்தி சார்ந்த தகவல்களை கொடுத்து வந்தோம். இதில் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் என்னையும் அறியாமல் இருக்கும் பட்சத்தில் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், சர்ச்சைக்கு உட்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். சரி நண்பர்களே, அடுத்து பாடல் எண் இருநூற்றி எழுபத்தி எட்டு. இதற்கு மேல் வரும் பாடல்கள் நிறைய தகவல்களை சிந்திக்க வைக்கக்கூடிய பாடலாகவே இருக்கிறது என்பது என்னுடைய விருப்பம் அல்லது என்னுடைய கருத்து. ஆமென்ற நவகிரகன் திசை புத்தி பலனை அணு அணுவாய் சொல்லிவிட்டோம், அனுசரித்துப்பாரு. நாமென்ற நவகிரகன் திசை புத்தி அந்தரம் நன்றாக பலனதிலே நவின்று விட்டோம். தாமென்ற கிரகமது ஆட்சி உச்சம் தப்பா நட்பு நிலை சத்துரு நேசம் போயென்ற பகைச்சாரம் பார்த்து நீயும் பொருளது போல் பயனறிந்து புகழுவாயே என்று கூறியுள்ளார். இந்த பாடல் சற்று உற்று கவனிப்போமானால் கடந்து வந்த அத்தனை பாடல்களையுமே சிந்தித்து நிதானித்து பலன் சொல்லக்கூடிய சிந்தனையை தூண்டும் பாடலாக அமைந்து விடுகிறது. ஒரு ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லும் பட்சத்தில் அங்கு ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், பகை, நீசம், பகை கிரகத்தோடு சேர்க்கை, பகை கிரகத்தின் சாரம் பெற்ற அமைப்பு, மாரகஸ்தானங்கள், பாதகஸ்தானங்கள், பகைஸ்தானங்கள் இவை அனைத்தையும் சற்று கூர்ந்து கவனித்து பலன் சொல்ல வேண்டும் என்று கூறியுள்ளார். இது நடைமுறைக்கு எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு பாடலாகவே கருத்தில் கொள்ளப்படுகிறது. சரி நண்பர்களே, அடுத்து பாடல் எண் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது. இதுவும் ஒரு பொது பாடலாகவே காணப்படுகிறது. பாடினேன் இன்னும் ஒன்று பகரக்கேழு பகலவனும் சனி செவ்வாய் கொடியூரவார். தேடினேன் எட்டு ஆறு பன்னிரெண்டும் திடமான கேந்திரமும் வளமையப்பா. நாடினேன் நல்லோர்கள் கோணம் நட்பு நற்பொருளும் கீர்த்தியும் உண்டு நலமாய் வாழ்வார். ஆடினேன் அயன் விதியும் தீர்க்கம் தீர்க்கம் அப்பனே புலிப்பாணி அறைந்திட்டேனே என்று கூறியுள்ளார். சூரியன், சனி, செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் பகை கிரகங்கள் என்றும் இயற்கை பாவி என்றும் கூறப்படுகிறது. இவர்கள் ஆறு எட்டு பனிரெண்டில் அமர்ந்தாலும், ஒன்று நான்கு ஏழு பத்தில் அமர்ந்தாலும், ஒன்று ஐந்து ஒன்பதில் அமர்ந்தாலும் யோகத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பார்த்து பலன் சொல்லுங்கள் என்று கூறியுள்ளார். இது இந்த மூன்று கிரகமுமே உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்று ஆறு பத்து பதினொன்று இடங்களில் அமையப்பெற்றவர்களும் யோகத்தில் இருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருப்பதும் யோகத்தை தருகிறது. அதே சமயத்தில் பொருளும் பொருளாதாரம், செல்வம், செல்வாக்கை சார்ந்தாலும் குடும்பம், உறவுகள் சார்ந்த விஷயத்தில் சரி செய்ய முடியாத இழப்புகளையும் கசப்புகளையும் தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்தும் ஒரு பாடல், பாடல் இருநூற்றி எண்பது. பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு. பாங்கான மலைதனிலே சப்த கோள்கள் சீரப்பா சென்மனிடம் பெரிய கால்தான் சிறப்பாக வீற்றிருப்பால் கிரகந்தன்னில் கூரப்பா குண்டி துணி கந்தையாகும் குவளையத்தில் இவனைப் போல் சொன்னாரில்லை ஆரப்பா என்னைப் போல் சொன்னாருண்டோ அப்பனு அப்பனே இன்னும் ஒரு புதுமை கேளு.
என்று கூறி பாடலை முடித்துள்ளார். ஒன்று நான்கு ஏழு பத்து இந்த நான்கு கேந்திரங்களிலேயும் ஏழு கிரகங்களும் நின்று இருக்க அமைப்போடு பிறந்தவர்கள் ஸ்ரீதேவியின் மூத்த தேவியான மூதேவி தானே விரும்பி வந்து அவள் மனையில் வீற்றிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. ஆக மூதேவி என்ற கிர தெய்வம் பலமான சங்கடங்களையும் அவமானங்களையும் இடுப்பில் கௌரவத்தை காப்பாற்றிக்கொள்ள, மரியாதை காப்பாற்றிக்கொள்ள உடுத்தும் துணிக்கே பஞ்சம் வந்து விடுகிறது என்று சொல்லியுள்ளார். இது நடைமுறையில் அப்படியே ஒத்துப்போகிறது. நிறைய ஜாதகங்களில் கவனித்திருக்கிறேன். இந்த பாடல் கேந்திரம் சிறப்பு என்று சொல்லப்படுகிறது. கேந்திரம் மனித வாழ்க்கைக்கு நான்கு தூண்கள் என்று சொல்லப்பட்டாலுமே கூட கௌரவத்தையும் மரியாதையையும் தரக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடம். கௌரவம், மரியாதை, நீண்ட செல்வாக்கு போன்ற ஒன்பதாம் இட பத்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் பன்ன பன்னிரெண்டாம் இடம் லக்கினத்துக்கு பாக்கியஸ்தானம். ஆக ஐந்து ஒன்பது என்பது ஒவ்வொரு லக்கினத்திற்கு கேந்திரங்களுக்கு ஏற்ற இறக்கத்தை தரக்கூடிய பலன்களாகவே அமைந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இதுவும் ஒத்துப்போகிறது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதற்கடுத்தது திசாபாக உடற்கூற்று வண்ணம் என்று தலைப்பில் ஒரு பாடலை கொடுத்துள்ளார். இந்த பாடல் இருநூற்றி எண்பத்தி ஒன்று. பாடல்: சங்கரா சங்கரா சம்போ சிவா, சங்கரா சங்கரா சம்போசவா, ஒன்னுமனும் உச்சமாகி மாதே ஓரைந்தில் முடவனும் வெள்ளியை நோக்க, திண்ணமாய் இவனுக்கு புத்திரன் தீர்க்கம், திடமாக வியஞ்சொல்லே சொல்லு சொன்னாண்டி தோழி என்று கூறியுள்ளார். திடீரென்று ஈஸ்வரன் மேல் அல்லது சிவனின் மேல் யோகம் வந்து ஞாபகம் வந்து இந்த பாடலை இயற்றியிருப்பாரோ என்று தோன்றுகிறது. ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி உச்சமாகி ஐந்தாம் இடத்தில் சனி இருக்க சுக்கிரனுடைய பார்வையை பெற யோகத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் தந்துவிடுகிறார் என்று கூறியுள்ளார். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பாடலில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதிர் தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானை சிறன் பதம் காப்பதாமே.